இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் தரமான சம்பவம் இருக்கும் ப்ரோ. நம்ம ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாவுக்கும் பயங்கரமா சண்டை வரும்னு எனக்கு தோணுது. ஏன்னா ரெண்டு பேருக்கும் சுத்தமா ஒத்தே போகல, சுத்தமா ஒத்து போகல. அது கடந்த இரண்டு வாரங்களா அப்படிதான் இருக்கு. நீங்க கவனிச்சீங்கன்னு தெரியல, கடந்த இரண்டு வாரங்களா அப்படிதான் இருக்குது. பட் கடைசியா இப்ப ஃபேமிலி வந்துட்டு போனாங்கல்ல, ஃபேமிலி வந்துட்டு போனப்போ நம்ம சௌந்தர்யாக்கான ஃபேமிலி நினைக்கிற ரெண்டு பேரும் ஒன்னா இருங்க, அது பார்க்க நல்லா இருந்துச்சு. சடனா நீங்க பிரிஞ்சது எங்களுக்கு சுத்தமா ஏத்துக்க முடியல, ஒரு மாதிரி நல்லா இல்ல, சோ தயவுசெய்து ரெண்டு பேருமே ஒன்னா இருங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. சொல்லிட்டு போன போறோட இவங்க எல்லாம் பயங்கரமா கட்டி பிடிச்சி ரெண்டு பேரும் ஒரு மாதிரி அழுது பேசியிருப்பாங்க. நான் அப்பவே ஒண்ணு சொன்னேன், இது சேரவே சேராது, அதிகபட்சம் ரெண்டு மூணு நாட்கள் வேணா இருப்பாங்க, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பிரிஞ்சுருவாங்க, வேணா பாருங்கன்னு சொன்னா அதே மாதிரி பெருசா இப்ப கனெக்ட் இல்லாம ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. இந்த இடத்துல எனக்கு ஒரு பாயிண்ட் சொல்லி ஆகணும். இதை வந்து நான் ரெண்டு பேர் மேலே தப்பு சொல்ல, இவங்க மேல தான் தப்பு அவங்க மேல தப்புன்னு தனித்தனியா சொல்லவே முடியாது. ரெண்டு பேர் மேலே தப்பு இருக்கு. ஏன்னா ஜாக்லினுக்கு இப்ப சௌந்தர்யாட்ட பெருசா கிளாப்ஸ் வரல, சௌந்தர்யாக்கு வந்து பெருசா கிளாப்ஸ் வரல, அதனால சௌந்தர்யா சைட்ல சப்போர்ட் கம்மி ஆயிட்டுன்னு சொல்லிட்டு ஜாக்லின் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, சௌந்தர்யா இதுக்கப்புறம் நமக்கு பெருசா தேவைப்பட மாட்டான்னு சொல்லிட்டு ஜாக்லின் ஒரு மாதிரி டிஸ்டன்ஸ் வைக்க ஆரம்பிச்சாங்க. பயங்கரமா டிஸ்டன்ஸ் வச்சாங்க. இது இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நம்ம ஜாக்லின் பேசினாலே தெரிஞ்சு போச்சு, சௌந்தர்யாக்கான கைத்தட்டல் வந்து அன்ஃபேர்னு சொன்னாங்களே, அப்பவே எனக்கு தெரிஞ்சு போச்சு. அவங்க அப்படி தள்ளி போயிட்டாங்க. ஆனா சௌந்தர்யா ஜாக்லினை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னா, ஜாக்லின் ஏதோ ஒரு கேம் பண்றா, எப்படி ஜாக்லின் இந்த வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு கேம் போடுறா, அந்த கேம் வந்து எனக்கான கேமை பாதிக்குது, நான் வந்து சில இடங்கள்ல அவளுக்கு ஸ்டாண்ட் பண்ணலனா அவ கோச்சிக்கிறா, ஏன் நீங்க அதை பேசலன்னு சொல்லி கேக்குறா. சோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து என்னோட கேமை பாதிச்ச மாதிரி இருக்கு. அதனால ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நான் கேம்குள்ள கொண்டு வர முடியாது. இப்ப நார்மலா என் ஃப்ரெண்டா இருக்கியா இரு, ஆனா கேம்னு வரும்போது இல்ல மத்த விஷயங்களை ஒரு தப்பு பண்றேன்னா அந்த குறையெல்லாம் நான் எடுத்து சொல்றேன்னா அதை சொல்லக்கூடாது, நீ ஃப்ரெண்டா இருந்தா அப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி சொல்லக்கூடாது. அவ அப்படி பேசுனால என்னோட கேம் பாதிக்குது, அதனால நான் ஜாக்லின் விட்டு தள்ளி இருக்குதே பெருசுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தள்ளி இருக்காங்க. அதான் இப்ப ப்ரொமோ வேற வந்திருக்குது. சோ நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரொமோ வந்திருக்கு. இந்த ப்ரொமோல நம்ம சௌந்தர்யா ரொம்ப தெளிவா சொல்றாங்க. ஏன்னா காலங்காத்துல கவனிச்சுன்னா அந்த பக்கம் நம்ம மஞ்சரி அப்புறம் என்ன ஜாக்லின் ரெண்டு பேரும் சேர்ந்து விஜய் விஷால பயங்கரமா குறை பேசிட்டு இருந்தாங்க. ஏன்னா விஜய் விஷால நேத்து ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பான் ஜாக்லினை பார்த்து, ஜாக்லின் வந்து நிறைய பேரை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி ஒரு கேம் ஆடுறாங்க, யாரை எப்படி யூஸ் பண்ணலாம், யாரை வச்சு ஒரு கேமை நகர்த்தினா முன்னாடி வர முடியும்னு சொல்லி ஜாக்லினுக்கு ரொம்ப தெளிவா தெரியுது, அதை வச்சு ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஜாக்லினை பத்தி ஒன்று சொல்லியிருப்பான்ல, அதுல இருந்தே ஜாக்லினுக்கு வந்து அதை ஏத்துக்க முடியாம ஒரு மாதிரி ஒரு மாதிரி டிஸ்டன்ஸ் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யார்கிட்ட? விஜய் விஷால்ட்ட சௌந்தர்யாட்ட எல்லாம் டிஸ்டன்ஸ் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வச்சது மட்டும் இல்லாம என்ன பண்றாங்கன்னா விஜய் விஷால் அப்படி பேசுறது என்ன ஹர்ட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு ஒரு டிராமா வேற கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த விஷயங்கள்லாம் பார்த்து அந்த பக்கம் சௌந்தர்யா பேசிட்டு இருக்காங்க. அது எப்படி அவ வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் எதிர்பார்க்கறா, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் ஃபுல்லா கொடுக்க முடியல. டாஸ்க்னு வந்தா கேம்னு வந்தா அந்த கேம்ல ஜாக்லின் தப்புனா தப்புன்னு தான் சொல்லுவேன், அதை தப்பு சொல்லக்கூடாது. நீ ஃப்ரெண்டா பழகிட்ட என் கூட இருந்துட்டு என் முதுகுல குத்துறேன்னு சொன்னா எப்படி? ஃப்ரெண்டா இருந்தா அவளுக்கான தப்பு நான் வெளியவே சொல்லக்கூடாதா? இது எந்த வகையிலோட நியாயம்னு சொல்லிட்டு சௌந்தர்யா கேட்கறாங்க. கரெக்ட் தானே? இந்த வீட்டுக்குள்ள நீங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை மேக் பண்ண வரல, அதை தான் சௌந்தர்யா திருப்பி சொல்றாங்க. இந்த ஷோவை நான் கஷ்டப்பட்டு இவ்வளவு நாட்கள் வெயிட் பண்ணி நான் அந்த ஷோவை எடுத்து உள்ள வந்திருக்கேன், ஓகேவா? இந்த ஷோக்குள்ள வந்துட்டு எனக்கு இந்த மாதிரி ஆட்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வேணும், அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் வேணும், இவங்க ஃப்ரெண்ட்ஷிப் வேணும்னு சொன்னா எந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பே மேக் பண்ண வரல, அது எனக்கு தேவை கிடையாது. நீ அப்படி என்னோட ஃப்ரெண்டா இருக்கணும்னு நினைச்சியா, வா வெளியே போய் நம்ம ஃப்ரெண்டா இருந்துக்கலாம். வீட்டுக்குள்ள ஃப்ரெண்டா இருக்கும் நீ இரு, ஆனா கேமுக்குள்ள இந்த ஃப்ரெண்டை காப்பா காட்டணும், ஆனா கேமுக்குள்ள இந்த ஃப்ரெண்டை காட்டணும். கே எந்த கேம்னாலும் சரி என்ன ஆக்டிவிட்டினாலும் சரி நான் ஃப்ரெண்டுக்காண்டி தான் நிற்கணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு, அப்படி என்னால் நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் பயங்கரமா சௌந்தர்யா பேசிட்டு இருக்காங்க. ஆனா நல்லா ஒண்ணு கவனிச்சு நான் திருப்பியும் சொல்றேன், ஜாக்லின் ஃப்ரெண்டுனா ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணுவாங்க, பயங்கரமாக நிறைய இடத்துல சப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னா நான் இந்த இடத்துல தப்பு சொல்லவே மாட்டேன். ஏன்னா சௌந்தர்யா நிறைய இடங்கள்ல லோவாக இருக்கும்போது அந்த இடத்துல ஜாக்லின் தான் இருந்தாங்க, நிறைய சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஜாக்லின் கிட்ட ஒரு ஒரு இது இருக்கு ப்ரோ. எப்படின்னா அவங்க யார்கிட்ட ஃப்ரெண்டாக பழகிட்டாங்கன்னா அவங்களுக்கான தப்பை அந்த அந்த ஃப்ரெண்டு வந்து வெளியே சொல்லக்கூடாது. அவங்க ஒரு தப்பு பண்றாங்க இல்ல இல்ல அவங்க பண்ற விஷயங்கள் தப்பா போகும்னு நினைச்சிட்டா அந்த ஃப்ரெண்டு வந்து அதை வெளியே சொல்லவே கூடாது, அவங்க கிட்டே சொல்லக்கூடாது. அவங்க கிட்டே போயிட்டு நீங்க வந்து நீ பண்றது இப்படி இருக்கு ஜாக்லின் சொல்லி சொன்னா அவங்க கோவப்படுவாங்க, என் கூட இருந்துட்டு என்ன இப்படி பேசுற மாதிரி கோவப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் மாதிரி தான் எனக்கு தெரியுது. அதனால தான் யாருக்கும் பெருசா செட் ஆக மாட்டேங்குது. நல்லா கவனிங்க ப்ரோ, முதல் நாள்ல இருந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு சில பேர்லாம் ஒரு ஃப்ரெண்ட் ஜோன் பிடிச்சிக்கிட்டா அந்த ஃப்ரெண்ட் ஜோன்ல இருந்து போயிட்டு இருக்காங்க. ஆனா ஜாக்லினுக்கு மட்டும் இந்த வீட்டுல இருக்க எல்லாருமே ஃப்ரெண்டா இருப்பாங்க. ஏன்னா ஜாக்லின் வாரம் வாரம் ஃப்ரெண்டை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, முதல் நாள்ல இருந்து யோசிங்க, ஜெஃப்ரி, சாச்சனா, சௌந்தர்யா, பவித்ரா, சுனிதா, அன்சிதான் எல்லாரையுமே அவங்க ஃப்ரெண்ட் ஜோன்ல வச்சிருக்காங்க. எல்லாருமே வாரம் வாரம் வச்சு வாரம் வாரம் இவங்களுக்கான கேரக்டர் கண்டுபிடிச்சுன்னா வாரம் வாரம் அவங்க லைட்டா நவுண்டு போயிருவாங்க. நவுண்டு போனோன்னே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா என்ன அப்படியே ஒதுக்கிட்டாங்க அப்படின்னு மாதிரி ஒன்று பண்ணி அடுத்து யாரு கைத்தட்டல் வருதோ அவங்க கூட சேர்ந்து பேசி அவங்க கூட ஒரு கேம் ஆடி மற்ற ஆட்களை குறை பேசி ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. இதுதான் ஜாக்லின்கான கேம். நீங்க என்ன நினைச்சாலும் சரி, இதுதான் ஜாக்லின்கான கேம். இதை தான் சௌந்தர்யா போட்டு உடச்சிட்டு இருக்காங்க. நான் ஃப்ரெண்ட்ஷிப் மேக் பண்ண வரல, அவளுக்காண்டி நிற்க முடியாது, அவ நிற்கணும்னு எதிர்பார்க்கறா, பிளா பிளா சம்திங் நிறைய பேசுறாங்க. மொத்தத்தில் இந்த ரெண்டு பேருக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் பயங்கரமான ஃபைட் வரும் நான் நினைக்கிறேன். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன பொறுத்தவரைக்கும் ஃப்ரெண்டா நீ பழகிட்டியா தப்பு சொன்னா ஏத்துக்கணும், ஓகேவா? தப்பு சொன்னா ஏத்துக்கணும். ரெண்டாவது, ஃப்ரெண்டு கிட்ட பெருசா எதிர்பார்க்க கூடாது. ஃப்ரெண்டு எனக்கு இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு எதிர்பார்க்க கூடாது. எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் அங்கே முடிஞ்சு போயிடும். பண்றதா இருந்தா அவங்களே பண்ணுவாங்க, பண்ணா வாங்கிக்கணும். அதை விட்டுட்டு திருப்பி எனக்கு எதிர்பார்ப்புகள் இருக்கு, நான் அன்பு கொடுக்குறேன், எனக்கு திருப்பி அன்பு வேணும் அப்படி வச்சாலே அங்கே முடிஞ்சு போயிடும்னு அர்த்தம். அது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், எல்லாமே அப்படித்தான். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் இன்னொரு விஷயம் இந்த இடத்துல சொல்லி ஆகணும். நான் வந்து கொஞ்சம் கிளினிக் போறேன், ஒரு சின்ன சின்ன விஷயமா. மேபி நான் வந்து நைட்டு தான் இதுக்கப்புறம் வருவேன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்னூப்பியை மறந்துடாங்க சரியா? கண்டிப்பாக நான் நைட் வந்து சந்திக்கிறேன். மேபி சீக்கிரம் வந்துட்டேன்னா அதுக்குள்ள நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரிவ்யூஸ் கொடுத்துட்றேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு டாஸ்க் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டிடிஎஃப்கான டாஸ்க் ஒரு டாஸ்க் இருக்குதான். அந்த டாஸ்க் எவ்வளோ தூரம் இருக்குன்னு எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியல. அந்த டாஸ்க் நல்லா இருக்குமான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு சின்ன மொக்க டாஸ்க்குன்னு தான் சொல்றாங்க. இன்னைக்கு இன்னைக்கு நைட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது போல. பத்து பேரும் டிடிஎஃப்ல விளையாடுறாங்க. திரும்பி சொல்றேன், பத்து பேருமே இந்த டிடிஎஃப் டாஸ்க்ல இருக்காங்க. ஏன்னா நானே ஒரு குழப்படி உண்டு பண்ணியிருந்தேன். போன வருஷம் வந்து ரெண்டு பேரும் இந்த டிடிஎஃப் டாஸ்க்ல இருந்து வெளியே எடுத்திருந்தாங்கல்ல, அப்போ இந்த வருஷம் என்ன ப்ரோ பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நானே ஒரு கொஸ்டின் வச்சிருந்தேன். அந்த கொஸ்டினுக்கு நானே ஆன்சர் கொடுத்துறேன். பத்து பேருமே இந்த டிடிஎஃப் டாஸ்க்ல விளையாட போறாங்க. பத்து பேருமே உள்ள இருக்க போறாங்க. அந்த பத்து பேர் இருக்கனால பெருசா வந்து பெரிய பெரிய டாஸ்க் உங்களால கொடுக்க முடியாது. பெரிய டாஸ்க் கொடுத்தா அந்த பத்து பேர் சேர்ந்து ஒரு டாஸ்க்கு காலைல ஆரம்பிச்சா நைட் வரத்து இழுக்கிறவங்க பேர்ல போர் அடிக்க வச்சுருவாங்க, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்காது, ஓகேவா? அதனால இன்ட்ர ஏன்னா டிடிஎஃப் டாஸ்க்கை பொறுத்தவரை உங்களுக்கே தெரியும், டக்கு டக்குன்னு முடிகிற மாதிரி தான் இருக்கும். ஒன்னே சோலோ பிளேவா இருக்கும், இல்ல இல்ல மொத்தமா சேர்ந்து அட்டாக் பண்ற மாதிரி ஒரு ஒரு பிளேவா இருக்கும். அந்த பிளே வந்து டக்குன்னு முடிகிற மாதிரி தான் இருக்கும். ஜவ்வா இழுக்கிற மாதிரி டாஸ்க் எதுவுமே இருக்காது. லாஸ்ட் சீசன் பார்த்துருப்பீங்க. அதனால எல்லாமே சின்ன சின்ன டாஸ்க்கா டக்கு டக்குன்னு முடிகிற மாதிரி, இந்த பிரெயினி சம்பந்தமான விஷயம் இல்ல ஆக்டிவிட்டிஸ் அந்த மாதிரி மேபி பிசிக்கல் டாஸ்க் பெருசா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லாஸ்ட் வீடியோல ஒரு ஒரு கொஸ்டின் கேட்டேன்ப்பா, இன்னுமா கண்டுபிடிக்கல. லாஸ்ட் வீடியோல என்ன கொஸ்டின் கேட்டேன்? இன்னைக்கு வந்து டாஸ்க்ல ரெண்டு பேருக்கு வந்து பாயிண்ட் கிடைச்சிருக்கு ப்ரோ. ரெண்டு பேர் தான் ஸ்கோர் போர்டில் ஏறி இருக்காங்க. அப்படி ஒரு நியூஸ் வந்திருக்குது. அந்த ரெண்டு பேர் யாருன்னு எனக்கு தெரியும், ஆனா என்னால ஓப்பனா சொல்ல முடியாது. அவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த வீட்டுல வந்து அண்ணன் தம்பின்னு சொன்னேன், இன்னும் சரியா கண்டுபிடிக்கல. அண்ணன் தம்பி யாருங்க? அண்ணன் தம்பி யாரும் கரெக்டா கண்டுபிடிங்க. அண்ணன் தம்பி, அண்ணன் தம்பி, தம்பிடா அண்ணன்டான்னு சொல்லி ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு நபர்கள் தான் ஸ்கோர் போர்டில் வந்திருக்காங்களா. திருப்பியும் சொல்றேன், இந்த டிடிஎஃப் பொறுத்த வரைக்கும் நம்ம நினைக்கிற யாருக்கும் போக போறதில்ல. இந்த டாஸ்க் பீஸ்ட்னு சொல்லி ஒருத்தனுக்கு பேர் கொடுத்து அவனை இப்போ ஃபயர் விட்டுட்டுறீங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நம்பிக்கையே கிடையாது. அவன் என்ன ஒரு சில டாஸ்க் சூப்பரா பண்ணிருக்கான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா எல்லாரும் சேர்ந்து ஒரு டாஸ்க்ல ஆடும்போது இவன் தனிப்பட்ட முறையில இறங்கி ஃபயர் ஆடுவானான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு ஆடுவான். ஆனா அந்த அளவுக்கு பெருசா ஒரு ஃபயர் இருக்குமான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு தெரியல. ஆனா திருப்பி சொல்றேன், நம்ம நினைக்கிற யாருக்குமே இந்த டிடிஎஃப் போக போறதில்ல, நம்ம நினைக்காத யாருக்கோ போக போகுது. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் எனக்கு ஸ்கோர் பண்ணிருக்க அந்த ரெண்டு நபர்கள். அந்த ரெண்டு நபர்கள் யாருன்னு சொல்லி நீங்க கண்டுபிடிச்சா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. கண்டுபிடிக்கிற நபரை பின் பண்றேன்னு சொன்னேன். பட் போன வீடியோல ஒருத்தவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, அதை பின் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோல புதுசா பாக்குறவங்க கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நீங்க சொல்லுங்க ப்ரோ, இந்த வீட்டுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு இருந்தால இத்தனை பேர் இருந்தாங்களா? இருபத்தஞ்சு பேர் இருபத்தாறு பேர் வந்தாங்களா? மொத்தமா கனெக்ட் பண்ணிக்கோங்க. மொத்தமா கனெக்ட் பண்ணல. இந்த ஒரு நபர் தான் எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது ரொம்ப ட்ரூவா இருந்தாங்க ப்ரோ. தன்னோட ஃப்ரெண்டுக்கு ரொம்ப ட்ரூவா இருந்தாங்க. தன்னோட ஃப்ரெண்டு தப்பு பண்ணாலும் தப்புன்னு சொல்றது, ஒரு இடத்துல அவன் தப்பு பண்ணா நாமினேஷன் கூட பண்றது, அந்த அந்த வகையில ரொம்ப ட்ரூவா இருந்த ஒரு நபர் யாருன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டா நான் வந்து சத்யா ப்ரோ சொல்ல நினைக்கிறேன். அந்த மனுஷன் எனக்கு தெரிஞ்சு ஒரு சில இடங்களில் ட்ரூவா இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. எனக்கு ஃபீல் ஆனதை சொல்றேன். மற்றபடி யாருன்னு சொல்லி உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நைட்டு தான் மேபி வருவேன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா டிராவல் பண்ணிட்டே இருக்கும்போது எனக்கு தெரிஞ்ச வீடியோஸ் சின்ன சின்ன கிளிப்ஸாக உங்களுக்கு அப்டேட் பண்ணி விடுறேன். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம. அப்புறம் அதுக்கப்புறம் இன்னொன்று கடைசி உங்களோட இடம் சாரி சாரி இந்த டிடிஎஃப் இந்த ஒரு நபர் கிடைச்சா டிசர்வா இருக்கும்னு நீங்க ஒருத்தர் நினைச்சிருப்பீங்களே, அந்த ஒரு நபரே மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்கேன். எனக்கு ஒருத்தர் இருக்காரு, ஆனா அந்த நபர் எனக்கு ஸ்கோர் போர்ட்ல யாரும் வரான்னு தெரியல. அது ரொம்ப சங்கடமான விஷயமா இருக்கும்னு தோணுது. ஏன்னா வரப்போற டாஸ்க் அப்படி தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு வந்து டிசர்வா இருக்க ஒரு பர்சனா இருந்தா அருண் அவர்களையும் தீபக் அவர்களையும் சொல்லுவேன். என்ன ஒரு அருண் தீபக் எடுக்கிறேன்னா என்ன பொறுத்த வரைக்கும் அருண் இந்த கேமுக்காண்டி உழைச்சிருக்காரு. கடைசி மூணு நாலு வாரங்கள் ஏதோ ஒரு வகையில் அருண் வந்து இந்த கேமை கொண்டு போயிருக்காரு. இல்லைன்னு கிடையாது, இல்லை நம்ம சொல்ல முடியாது. அதனால மேபி அருண் அண்ட் தீபக் வந்தா நல்லா இருக்கும். என்ன கருத்து உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வேலை பார்க்கலாம்.